உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
ஐயா நம்ம கலைஞர், ஐயா எங்க கலைஞர், நம்ம அனைவருக்கும் தலைவர். அவர் முன்னாள் மாநில முதல்வர், அவர் முத்துவேலரின் புதல்வர். ஐயா ஐயா எங்கள் ஐயா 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 எங்க கலைஞர், நம்ம அனைவருக்கும் தலைவர். அவர் முன்னாள் மாநில முதல்வர், அவர் முத்துவேலரின் புதல்வர். ஐயா ஐயா தங்கம் வெள்ளி வைரத்தோட தரையில் வந்து பொறக்கல்லே, அவர் தங்கம் வெள்ளி வைரத்தோட தரையில் வந்து பொறக்கல்ல, தாழ்வாக எண்ணி என்றும் தரையில் விழுந்து கிடக்கல்ல. அவர் தங்கம் வெள்ளி வைரத்தோட தரையில் வந்து பிறக்கல்ல, அதை தாழ்வாக எண்ணி என்றும் தரையில் விழுந்து கிடக்கல்ல. தலைமை பொறுப்பில்லே தமிழை என்றும் மறக்கல்லே, அவர் தலைமை பொறுப்பில்லே தமிழை என்றும் மறக்கல்லே. தரணி போற்ற வாழ்ந்த போதும் தற்பெருமை உனக்கில்லே. ஐயா ஐயா எங்கள் ஐயா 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 எங்க கலைஞர், நம்ம அனைவருக்கும் தலைவர். முன்னாள் மாநில முதல்வர், ஒரு முத்துவேலரின் புதல்வர். ஐயா ஐயா இந்தி எதிர்ப்பு முழக்கத்தை அவர் எழுதி வச்சார் குறிப்பில்லே, இந்தி எதிர்ப்பு முழக்கத்தை அவர் எழுதி வச்சார் குறிப்பில்லே. இளைஞர்களை ஒன்றிணைத்து எதிர்ப்பதை அவர் நிறுத்தல்லே, இளைஞர்களை ஒன்றிணைத்து எதிர்ப்பதை அவர் நிறுத்தல்லே. பள்ளியில் அதிகம் படிக்கல்லே, பள்ளியில் அதிகம் படிக்கல்லே, பாரபட்சம் பிடிக்கல்லே. பள்ளியில் அதிகம் படிக்கல்லே, அங்கு பாரபட்சம் பிடிக்கல்லே. பகுத்தறிவு பாடம் மட்டும் படிப்பதை அவர் நிறுத்தல்லே, பள்ளியில் அதிகம் படிக்கல்லே, அங்கே பாரபட்சம் பிடிக்கல்லே. பகுத்தறிவு பாடம் மட்டும் படிப்பதை அவர் நிறுத்தல்லே. ஐயா ஐயா எங்கள் ஐயா ஐயா மொழி உணர்வை என்றுமே நீ முழுவதுமாய் மறக்கல்லே, தமிழ் மொழி உணர்வை என்றுமே நீ முழுவதுமாய் மறக்கல்லே. மொழி உணர்வு உயிர் மூச்சு என்பதாலே நிறுத்தல்லே, மொழி உணர்வை என்றுமே நீ முழுவதுமாய் மறக்கல்லே. மொழி உணர்வு உயிர் மூச்சு என்பதாலே நிறுத்தல்லே. உயிர் உனக்கு பெரிதல்லே, ஊருறக்கம் உனக்கில்லே. உயிர் உனக்கு பெரிதல்லே, ஊன் உறக்கம் உனக்கல்லே. உயிர் உனக்கு பெரிதல்லே, உன் உடன் பிறப்பை மறக்கல்லே. ஒளி கொடுக்கும் ஆதவனும் உனக்கு முன்னால் விழிக்கல்லே, ஒளி கொடுக்கும் ஆதவனும் உனக்கு முன்னால் உதிக்கல்லே. ஐயா ஐயா எங்கள் ஐயா ஐயா, கண்ணொளியை இழந்த போதும் கடமையை நீ மறக்கல்லே. உன் கண்ணொளியை இழந்த போதும் கடமையை நீ மறக்கல்லே. கடைசி வரைக்கும் கழக கொடியை கையில் இருந்து இறக்கல்லே. கண்ணொளியை இழந்த போதும் கடமையை நீ மறக்கல்லே. கடைசி வரைக்கும் கழக கொடியை கையில் இருந்து இறக்கல்லே. கள்ளக்குடி போராட்டத்தில் களமிறங்க மறுக்கல்லே. கள்ளக்குடி போராட்டத்தில் களமிறங்க மறுக்கல்லே. கன்னி தமிழை காக்கும் பணி களப்பொழுதும் நிறுத்தல்லே. ஐயா ஐயா எங்கள் ஐயா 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 எங்க கலைஞர் நம்ம அனைவருக்கும் தலைவர், முன்னாள் மாநில முதல்வர், அவர் முத்துவேலரின் புதல்வர். ஐயா ஐயா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.